அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது நம்ம +2 முடிச்சுட்டு அடுத்தால என்னென்ன காலேஜு எப்படி எப்படி போகலாம் அப்படிங்கிறத நிறைய பேர் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கேரியர் கவுன்சிலருங்கிற முறையில் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது இந்த வருஷம் அப்ளிகேஷன் நிறைவாயிட்டு இன்னும் எக்ஸாம் மட்டும் பண்ணப்படலை. பட் இது சம்மந்தமாட்டு நான் வந்து ஏர்வாடி கவர்மெண்ட் ஸ்கூலில் பாய்ஸ் ஸ்கூல் கேர்ள்ஸ் ஸ்கூலுக்கு பசங்களுக்கு இதை கற்றுக் கொடுக்கலாம், இந்த எக்ஸாமை பற்றி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணும்போது, இப்போ வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் நினச்சாப்புல யாரும் போய் கிளாஸ் எடுக்க முடியாது. அதுக்கு DO பெர்மிஷன்லாம் வேணும், மேலே எடுத்து பெர்மிஷன் வேணும் அப்படிங்கிறது இப்போ உள்ள சட்டங்கள். ஸோ அதனால் சாமானியமாக ஒருத்தர் போய் அங்கே போய் கிளாஸு எடுக்க முடியாது அப்படின்னு ஆகிட்டு, ஸோ அந்த டைமும் எனக்கு ரொம்ப குறுகலாக இருந்ததுனால வேறு பெர்மிஷன்லாம் வாங்கி நமக்கு பண்ண முடியாமல் ஆகிப்போச்சு. ஸோ இதனுடைய பலன்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அடுத்த வருஷமாவது, ஏன்னா இனிமேல் ஸ்கூலில் போய் நம்ம செய்ய முடியும் அப்படிங்கிறது எனக்கு நம்பிக்கை குறைஞ்சிட்டு, ஏன்னா அவங்க விட மாட்டாங்க. அப்போ நம்ம பசங்களுக்கு எப்படி தான் சொல்லிக் கொடுக்குறது, நம்ம பசங்களை அடுத்த ஸ்டேஜுக்கு எப்படி கொண்டு போகிறது அப்படின்னா, இப்போ என்ன அப்படின்னா இவங்க +2ல் எடுக்கிற மார்க்கை மட்டும் வச்சு அண்ணா யூனிவர்சிட்டி மூலமாட்டு அப்ளை பண்ணி என்ஜினியரிங் போவாங்க, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸுக்கு தனியாக அப்ளை பண்ணி போவாங்க, இந்த ரெண்டு, அப்புறம் பேராமெடிக்கல் கோர்சஸுக்கு அப்ளை பண்ணி போவாங்க, அப்புறம் JEE நீட்டு அதெல்லாம் தனி செக்ஷன். அது அதாவது +2 எக்ஸாம் மார்க்கை வச்சு இதை பண்ணுவாங்க. இதில் எல்லாராலையும் +2ல் நல்ல மார்க் எடுக்க முடியுமா அப்படின்னா, அந்த +2 அந்த வயசுங்கிறது கொஞ்சம் அப்படி தான் இருப்பாங்க, அந்த பசங்க அப்படி தான் இருப்பாங்க அந்த வயசில். நம்மளும் அப்படி தான் இருந்தோம். அப்போ என்னென்னா அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கணும், கிடைச்சா அவங்க சில நேரம் அடிச்சுட்டு வந்துடலாம். சில மாணவர்கள் அதில் தூக்கிட்டு வந்துடுவாங்க. ஏன்னா ஒன்றில் இழந்த பிறகு தான் அவங்களுக்கு சில நேரங்களில் கொஞ்சம் ஐடியாவே பிறக்கும். ஸோ அந்த வகையில் இந்த CUET, அதாவது common university entrance test அப்படிங்கிறது கியூட்டுன்னு சொல்லுவாங்க. யூஜிக்கு தனியாக இருக்குது, பிஜிக்கு தனியாக இருக்குது. நம்ம யூஜியை மட்டும் வச்சு பார்ப்போம். பிஜிக்கும் அதே மாதிரி உண்டு. அதுவும் கிட்டத்தட்ட இதே டைமில் தான் ஓப்பன் ஆகும். மே மாதம் தான் அந்த எக்ஸாமும் நடக்கும். அப்போ லீடிங் யூனிவர்சிட்டிஸ் இருக்குது. இங்கே தமிழ்நாட்டில் எந்த யூனிவர்சிட்டி நம்மள்கிட்ட இருக்குன்னா திருவாரூரில் இருக்குது, அதாவது லால்குடியில் இருக்குது அந்த university, central university of Tamil Nadu அப்படின்ட்டு. இதை விட்டாச்சுன்னா நமக்கு பக்கத்தில் எங்கே இருக்குது அப்படின்னா பாண்டிச்சேரியில் இருக்குது, சென்ட்ரல் யூனிவர்சிட்டி ஆஃப் பாண்டிச்சேரின்னு இருக்குது. கேரளாவில் இருக்குது, சென்ட்ரல் யூனிவர்சிட்டி ஆஃப் கேரளா இருக்குது. அதே மாதிரி ஆந்திராலையும் சென்ட்ரல் யூனிவர்சிட்டி ஆஃப் ஆந்திரா இருக்குது, கர்நாடகாவில் இருக்குது. ஸோ இது நம்ம அருகாமையில் உள்ள இடம். இது போக சில யூனிவர்சிட்டிஸு, அலிகார் யூனிவர்சிட்டி, JNU, இந்த மாதிரி பெரிய பெரிய லீடிங் யூனிவர்சிட்டிஸ் இருக்குல்ல, அது எல்லாமே இது உள்ள இந்த மார்க்கை அடிப்படையில் எடுப்பாங்க. இதில் இன்ஜினியரிங் கோர்சஸும் சில நிறைய இருக்கும். அது போக arts and science course majority இருக்கும். இந்த வெப்சைட்டில் நான் கொடுத்துருக்கோம்ல, அந்த cuet.nta.nic.in, இந்த வெப்சைட்டில் நீங்கள் போனீங்கன்னா என்னென்ன காலேஜஸ்ஸு, என்னென்ன சப்ஜெக்ட் வச்சுருக்காங்க, அதுக்கு என்னென்ன என்ட்ரன்ஸ் எழுதணும் அப்படின்னு எல்லா டீட்டெயிலும் அதில் கிடைக்கும். அதை பார்த்துக்கிட முடியும். அப்ளிகேஷன் போடும் போதும் ஆட்டோமேட்டிக்காக அது நம்ம அதை ஃபில்லப் பண்ணணும். இந்தந்த எக்ஸாம்லாம் மேண்டேட்ரி, அந்த எக்ஸாம்லாம் எழுதணும். சில சப்ஜெக்ட்டுக்கு ஒரே ஒரு பேப்பர் மட்டும், ஒரு சப்ஜெக்டை மட்டும் என்ட்ரன்ஸ் எழுதுனா போதும். சில பேப்பருக்கு 2 எழுத வேண்டி வரும், சிலதுக்கு 4, 3 அப்படி கண்டு கண்டு வச்சுருப்பாங்க. யூனிவர்சிட்டிக்கு யூனிவர்சிட்டி வித்தியாசப்படும், யூனிவர்சிட்டிக்கு யூனிவர்சிட்டி வித்தியாசப்படும். இப்போ பாண்டிச்சேரியில் யூனிவர்சிட்டியிலலாம் சில கம்ப்யூட்டர் கோர்சஸ்லாம், சாரி, சில இன்ஜினியரிங் கோர்சஸே இருக்குது. பிடெக் இன்ஜினியரிங் கோர்சஸ் 1-2 கோர்ஸ் வச்சுருக்காங்க. அது போக ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் எல்லா கோர்ஸும் இருக்குது. திருவாரூரில் மெஜாரிட்டி டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட கோர்சஸ் அதிகமாக இருக்குது. டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட கோர்ஸு, மற்ற இது எக்கனாமிக்ஸு, மற்ற விஷயங்களும் 1-2 கோர்சஸ் இருக்குது. எனக்கு கோர்ஸ் டீட்டெயில் எல்லாமே ஞாபகப்படுத்தி சொல்ல முடியாதுங்கிறதுனால நீங்கள் அந்த வெப்சைட்டை போய் பார்த்து அந்தந்த கோர்ஸை எடுத்துக்கிடுங்க, சரிங்களா? இது போக தமிழ்நாட்டில் சென்ட்ரல் யூனிவர்சிட்டிங்கிறது ஒன்றே ஒன்று இருந்தாலும் அது போக இன்னும் 2 காலேஜ் இந்த மார்க்கின் அடிப்படையில் சேர்க்குறாங்க. அது நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா தி காந்திகிராம் யூனிவர்சிட்டி திண்டுக்கல், ரெண்டாவது விநாயக் மிஷன் யூனிவர்சிட்டி சேலத்தில் இருக்குது. அப்புறம் இது ஏற்கனவே திருவாரூரில் இருக்க சென்ட்ரல் யூனிவர்சிட்டி. 3 யூனிவர்சிட்டி தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்குது. இது மாதிரி கேரளா சென்ட்ரல் யூனிவர்சிட்டி போக திருவனந்தபுரத்தில் ஒன்று டிஜிட்டல் யூனிவர்சிட்டியோ கேரளா டிஜிட்டல் யூனிவர்சிட்டின்னு ஒன்று உண்டு. அந்த மாதிரி நிறைய இருக்குது. அது உள்ளே போனீங்கன்னா எல்லாத்தையுமே காட்டும். இது போக கர்நாடகாவில் லீடிங் யூனிவர்சிட்டிஸ் எல்லாமே கிரைஸ்ட்டு, ஜெயினு, இந்த மாதிரி யூனிவர்சிட்டி எல்லாமே இந்த மார்க் அடிப்படையில் பசங்களை எடுப்பாங்க. இது என்ன, இதில் எழுதுனா உள்ளே போகலாம். ஆனால் எப்படி அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒரு 2-3 காலேஜஸில் கம்ப்யூட்டர் சயின்ஸு நிறைய காலேஜஸில் இருக்குது. இப்போ எல்லா காலேஜையும் கம்ப்யூட்டர் சயின்ஸு, ஐடி, அந்த மாதிரி பிஎஸ்சி ஐடி அப்படிலாம் வச்சுருக்காங்க. அப்புறம் நம்ம ஏஐலாம் இருக்குல்ல, அதெல்லாம் நிறைய கோர்சஸ் வச்சுருக்காங்க. அப்போ அந்த கோர்சஸ்லாம் போய் படிக்கணும்னா ஒவ்வொரு காலேஜுக்கும் ஒவ்வொரு யூனிவர்சிட்டிக்கும் வித்தியாசப்படும். நான் ஜென்ரலாக சொல்கிறேன். கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படி இல்லை அப்படின்னா மேத்தமெட்டிக்ஸ், இந்த 2 எக்ஸாமில் ஏதாவது ஒன்றில் நல்ல மார்க் எடுத்தால் போதும், நீங்கள் அந்த கோர்ஸுக்கு அப்ளை பண்ண முடியும். கோர்ஸ் அப்ளை பண்ணி நம்ம எடுக்க முடியும். ஒன்று, சில யூனிவர்சிட்டி இருக்குது, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பிஏ, பிகாம், பிபிஏ அது இதுன்னு எல்லாம் இருக்கும். அவங்க எல்லாத்துக்கும் ஜெனரல் டெஸ்ட்டுன்னு ஒரு டெஸ்ட்டை மட்டும் நீ எழுதி பாஸ் பண்ணால் போதும், நீ எந்த கோர்ஸ் வேணாலும் எடுத்துக்கலான்னு நிறைய யூனிவர்சிட்டியில் அப்படி வச்சுருப்பாங்க. ஜென்ரல் டெஸ்ட்டுன்னா ஜென்ரல் நாலேஜ் டெஸ்ட், அவ்வளோதான். சில கால யூனிவர்சிட்டியில் இங்கிலீஷும் ஜெனரல் டெஸ்ட்டுன்னு எழுதுனா போதும் அப்படின்னு வச்சுருப்பாங்க. இது எல்லாம் +1 +2 மார்க் அடிப்படையில் மட்டும்தான் இருக்கும். ஆனால் இதில் என்னென்னா, நமக்கு கம்ப்யூட்டரில் எழுதி பழக்கம் இல்லாதனால நமக்கு கொஞ்சம் தடுமாற்றங்கள் வரும். அதுக்கு என்ன பண்ணணுங்கிறத இப்போ எங்களை மாதிரி உள்ள ஆட்கள்கிட்ட நீங்கள் வந்தீங்கன்னா நாங்களே செலவு குறைஞ்ச செலவில் எப்படி ட்ரெயின் பண்ண முடியுமோ உங்களை அப்படியே ட்ரெயின் பண்ணி விட்ருவோம். ஆனால் நீங்கள் வரும்போது மார்ச் மாதம்லாம் வராதிங்க, அதுக்கு முன்னுக்கூட்டியே வந்துடணுங்கிறதுக்காகத்தான் அடுத்த வருஷம் 2026 CUET exam apply பண்ண போகிறவங்களுக்கு இப்போமே நம்ம வந்து இந்த வீடியோவை போட்டு சொல்கிறோம். அது ஒன்றும் ரொம்ப பெரிய கஷ்டம்லாம் கிடையாது. மார்க் டெஸ்ட் நிறைய எழுதினாலே போதும், நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போயிடுவீங்க. மார்க் டெஸ்ட்டுங்கிறது மாதிரி பரீட்சை, அவ்வளோதான். இது சம்மந்தமாட்டு மேலதிக விவரம் வேணும்னா சுப்ரீம் காமன் சர்வீஸ் சென்டருக்கு வாங்க, உங்களுக்கு தேவையான தகவலை தர்றோம். இது போக ஒரு அன்பான நம்ம ஊர்க்காரங்களுக்கு ஒரு வேண்டுகோள் என்னென்னா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம மாணவர்களுக்கு பள்ளிக்கூடத்தில் இருந்து சொல்லிக் கொடுக்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது, சொல்லிக் கொடுக்கறதும் இல்லை. அதனால் அது ப்ரைவேட் ஸ்கூலில் படித்தாலும் சரி, கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தாலும் வாய்ப்பு இல்லை. அதனால் நம்ம பிள்ளைங்களுக்கு இதை சொல்லி கொடுத்தா தான் அவங்க வாழ்க்கையில் அடுத்த ஸ்டேஜுக்கே போகிறதுக்கு நல்லா இருக்கும், வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். அதனால் ப்ளீஸ், இது நிறைய பேர் நம்ம ஊரில் நல்ல விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் முன் வந்து இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுக்க, இதை மாதிரி ஏராளமான விஷயங்கள் இருக்குது, இந்த மாதிரி ஷார்ட்கட்ஸ் இருக்குது, இதுல எல்லாம் நிறைய ஷார்ட்கட் இருக்குது. இந்த ஷார்ட்கட்டை பயன்படுத்தி நல்ல இடத்துங்களுக்கு நம்ம பிள்ளைங்க போகிறதுக்கு ஒரு நீங்கள்லாம் ஒரு பாலமாக இருந்து அவங்கள நல்ல நிலைக்கு கொண்டு வந்தோம்னா நம்ம பொருளாதார முன்னேற்றம் ஏற்பட்டு நாட்டில் ஒரு நல்ல நிலைமைக்கு நம்மளும் வர முடியுங்கிற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.